தூக்கம் வந்தால் தூங்கு.
அமெரிக்கால இப்படிதான் நடக்குதுன்னு பல பேர்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, தூக்கம் வந்தால் தூங்கு. தூக்கம் வந்தால் தூங்கு.
அவங்கள காதலிக்கிறதும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
உன்னை யார் முழிச்சிட்டு இருக்க சொல்கிறா? இங்கே பாரு, தூக்கம் வந்தால் தூங்கு.
காதல் கல்யாணம் என்ன தெரியுமா? பொண்ணும் பையனும் வீட்டுக்கு தெரியாம ஓடி போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிறது.
ஆ, தூங்கு தூங்கு தூங்கு.
இது பெரியவங்க சம்மதத்தோட நடக்கிற கல்யாணம் தானே? இதுல என்ன மானம் போகுது?
தூக்கம் வரலையா உனக்கு? ஆ ஆ ஆ ஆ. தூக்கம் வந்தால் தூங்கு.
நான் தெரியாம தான் கேக்குறேன். கையில நீங்க நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
தூக்கம் வந்தால் தூங்கு. உன்னை யார் முழிச்சிருக்க சொல்கிறா?
நிமிஷத்துக்கு நிமிஷம் அவளுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
முதல்ல என்ன வெளில போக சொன்னீங்க, இப்போ கையில வெளில போக சொல்றீங்க.
ஆ, உன்னை யார் முழிச்சிருக்க சொல்கிறா இப்போ? அம்மு கிழவி வேலை வாங்குதா?
இந்த பாருங்க, கையில நம்ம கல்யாணம் நடந்துடும்.
ஆ, என்ன வேலை செய்ய சொல்லுது?
அதை நடக்காம நான் விட மாட்டேன். அவதான் முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தணும்.
தூங்க வேண்டியதானே நீ?
போங்க, போய் உங்க ஆதார் கார்டு சொந்தக்காரங்களா வர சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்க கிட்ட நான் பேசுறேன்.
உன்னை யார் வேலை வாங்க சொல்கிறா? சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
தலையிடக்கூடாது, தலையிடக்கூடாது.
யார் உன்னை வேலை வாங்குறா சொல்லு.
கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் தங்கச்சி.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு தப்பு என் தங்கச்சி வெளில போக சொன்னா ஒரு அரை நிமிஷம் சும்மா இருக்க முடியும்?
யார் வேலை வாங்குறது? அம்மு கிழவியா? ஆ ஆ ஆ ஆ.
வேணும்னா நீங்க கிளம்புங்க.
யார் வேலை வாங்குறா? பிரகாஷா?
போக மாட்டான்.
ஆ, பிரகாஷ் வேலை வாங்குறானா? ஆ, சரி சொல்லிடுவான், அப்பாட்ட சொல்லிடுவான் என்ன? ஆ, குமார் வேலை வாங்குறானா?
இவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது புரியாது. புரியும் நான் நம்புறேன்.
ஏ பாத்தியா, குமார் வேலை வாங்குறானா? ஆ ஆ சொல்லிடுவோம்.
என் ரத்த சொந்த பந்தங்களை பத்தி எல்லாம் நீ சொல்ல வேண்டாம்.
ஆ சரி சொல்லிடு சொல்லு.
எதையாவது சொல்லி நான் சமாளிச்சுப்பேன்.
ம், எல்லோரும் வேலை வாங்குறாங்களா ஒன்று?
உனக்கு முன்னாடி ஏன் கேட்டுட்டு கல்யாணம் பண்றீங்கன்னு
சரி சொல்லிடுவோம் என்ன, அப்பாட்ட சொல்லிடுவோம்.
கேட்டா அவங்க கிட்ட சொல்றதுக்கு பதிலே இல்ல.
ஆ, சொல்லி அடிக்க சொல்லிடுவோமா?
அவங்களுக்காக தான் குறிப்பா உன்னை இங்க இருந்து போக சொல்றேன்.
அப்பாட்ட சொல்லி அடிக்க சொல்லிடுவோமா?
தயவு செஞ்சு கிளம்பிடு.
ஆ சரி சொல்லிடுவோம். நீ ஊ சொல்லு. ஆ சரி, அப்பாட்ட சொல்லி அடிக்க சொல்லிடுவோம்.
சொன்னா அப்புறம் மனுஷன்
ஆ சரி. வேலை வாங்குறாங்களா எல்லாரும்? எல்லாரும் வேலை வாங்குறாங்களா இப்போ ஒன்று?
இல்ல.
சரி அப்பாட்ட சொல்லிடுவோம் என்ன? ஊ சொல்லு. அப்பாட்ட சொல்லிடுவோமா? ஊ சொல்லு. ஊ ஊ சொல்லு. ஆ ஆ, அப்பாட்ட சொல்லிடுவோமா?
உங்களுக்கே நியாயமா
சொல்லிடுவோமா? டேய் சே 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 சொல்லிடுவான்.
கிட்ட இருந்து எவ்வளவு ஆசைப்பட்டிருந்தாங்க தெரியுமா?
சொல்லிடுவோமா? ஆ ஆ வேணாமா?
ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்க இங்க இருந்து வெளியில போக சொல்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
சொல்லுவோமா வேணாமா? நீ சொல்லு. சொல்லாமா வேணாமா? சொல்லாமா வேணாமாப்பா? ம், வேணாமா? சரி சொல்ல வேணாம்.